வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம வாக்கிய வகை கண்டறிதல், அதில் வந்து தன்வினை பிறவினை வாக்கியங்களை வந்து எவ்வாறு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தன்வினை வாக்கியம் அப்படின்னா ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்தல் தான் வந்து தன்வினை வாக்கியம். எழுவாய் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு தொடர் அப்படின்னு இருக்குன்னா அதில் குறைந்தபட்சம் எழுவாய் அல்லது பயனிலை இருக்கும். முழுமையான தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை, இது வந்து வரக்கூடிய தொடர் வந்து ஒரு முழுமையான பொருளை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். இப்போ எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, யார், எது, எவை இந்த வினாக்களுக்கு விடையாக வரக்கூடியது எழுவாய். எடுத்துக்காட்டு பாருங்களே, ராமன் பாடம் கற்றான். யார் பாடம் கற்றார் அப்படின்னா ராமன் என்பது இங்க விடையா வருது. அதனால ராமன் வந்து எழுவாய். சரிங்களா? இப்ப ராமன் பாடம் கற்றான், இந்த இடத்துல எழுவாய் ஆகிய ராமன் தான் பாடம் கற்றான். அப்ப எழுவாயே ஒரு செயலை செய்திருக்கு, அதனால அது வந்து தன்வினை. அதுபோலதான் மற்ற எடுத்துக்காட்டுகளும். அடுத்து வந்து நம்ம பிறவினை வாக்கியம் பார்க்க போறோம். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தல் பிறவினை வாக்கியம். எழுவாய் அந்த எழுவாயே அந்த செயலை செய்யாது, மற்றவரை பிறரை கொண்டு அந்த செயலை வந்து செய்வித்தலை தான் வந்து பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ராமன் பாடம் கற்பித்தான். இந்த இடத்துல எழுவாயான ராமன் வந்து ஒருவருக்கு மற்றவரை கொண்டு பாடத்தை கற்பித்தான். சரிங்களா? அவன் வந்து நேரடியா சொல்லி கொடுக்கல, மற்றவர் மூலியமா தான் சொல்லி கொடுத்துருக்கான். கற்பித்தான் அப்படின்னா அந்த பொருள் தான். அதே போல தேவி பொம்மை செய்வித்தாள். அப்ப தேவி, இந்த தொடருடைய பொருள் வந்து தேவி பொம்மை செய்யல, தேவி வேறொருவரை கொண்டு பொம்மையை வந்து செய்வித்தாள் என்பது பொருள். அதனால இது வந்து என்னது? பிறவினை வாக்கியம். இந்த கற்பித்தான், செய்வித்தான், வருவித்தான், தருவித்தான், இந்த மாதிரி இறுதியில வீதியில வந்து இந்த வித்தான், வித்தாள் அப்படின்னு சொல்லி வந்தாலே வந்து அது என்னது? கண்ணை மூடிட்டு பிறவினை வாக்கியம் சொல்லி போட்டுடலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆசிரியர் மாணவனை திருத்தினார். இப்படி சொல்லும் பொழுது ஆசிரியர் மாணவனை வந்து வேறொருவரை கொண்டு திருத்தினார் அப்படின்ற பொருள் தான். அவர் நேரடியாக திருத்தலை என்பது இந்த தொடருக்கான பொருள். அப்ப அதனால இதுவுமே வந்து என்னது? பிறவினை வாக்கியம். அவர் நேரடியா செய்யல, அவர் திருந்தல. சரிங்களா? அவர் திருத்தல, அவர் மற்றொருவரை கொண்டு மாணவனை திருத்தினார். சரிங்களா? அடுத்து தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள். பாருங்க, பித்தாள் வந்துருச்சா? அப்ப அது பிறவினை வாக்கியம். சரிங்களா? நன்றி.